என்னவா வண்டிகளா வர பார்க்குறவங்களாம் டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடு. சும்மா தானே உட்காந்துருக்க, வேறு கண்ணு தானே பார்க்குது, விரல் சும்மா தானே இருக்குது, போட்டு அமுக்கி விடு. ஸ்க்ரோல் பண்ணிடாத எங்கிட்டும். தப்பி தவிர அப்படின்னு பண்ணேன்னா வேறு மாதிரி ஆகி போகும். படக்குன்னு நீங்கள் ஒரு லைக்கை போடுங்க. இங்கே நான் கள்ள உருண்டையை போட்டு விட்டுருக்கேன், அவ்வளோதான். ஐயோ ஐயோ செத்துட்டான்டா. இது அதுக்கு இவன் எதுக்குடா இங்கே போகிறேன்? ஆள் இருக்கேன்னு தெரியுதுல. அங்கே 2-3 பேர் இருந்தியா? போ நான் அறிய வேணாம், இரு எந்திரிச்சு தொலை. நான் போய் இப்போ நான் அடிக்கிறேன் பாரு, என் பின்னாடி நில்லு. ஐயோ யாரா அவன் கிராஸ் பண்ணி போறியா? என்னடா என்னை அடிக்கிறதை விட்டு அங்கே அடிக்க பழையில வேறு மாட்டிச்சாரியா. ரெண்டாவது வேற உன்னை ரிவ்யூ பண்ணுற மாதிரி. எந்திரி மாதிரி எந்திரிச்சே ஒழுக்கு ஒரு மெடிக்கிட்ட போட்டு உரமணுன்ட்டு. ஏ நீ யாரா கோமாளி? என்னடா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஜோனுக்குள்ள ஓடி அந்த பிள்ளைய போய் அடிக்கிறீங்க? பாவனா அந்த பிள்ளை போடு முடிச்சு விட்டேன், அவ்வளோதான். எப்படி ரவுண்ட் என்ன முடிச்ச பாரு. ஏன்டா அந்த பிள்ளைய போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? மூணாவது தடவை அந்த பிள்ளை நாக்காதுடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? பாவண்டா அந்த பிள்ளை அழுதுட்டு வெளியே வேணும் போயிட போகுதுடா. அவங்கெல்லாம் போக மாட்டாங்க, நம்மளத்தை வெளியே ஏற்றி விட்ருவாங்க. மோசமான ஆளு அதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆனால் அவங்க ஒரு ப்ரோ பிளேயர். நம்ம ஏதோ இந்த இடத்துல அந்த பிள்ளை ஒரு சகுனம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் அடி அடின்னு மாற்றி மாற்றி அடி வாங்கியிருக்கு. இல்லைன்னா அவங்கள அடி அடி அடின்னு அடிச்சிருக்கு. நாங்களாம் போகவே தேவையில்லை, இவங்களே பெரிய ப்ரோ பிளேயர் பார்த்தீங்களா? நாங்கள் எல்லாருமே அந்த பிள்ளைய டிபெண்ட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த பிள்ளை எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா? அப்படியே அடி அடின்னு அடிச்சிடும். அப்படி தான் சொல்லுவேன், அதே நம்பாதீங்க. நான் இப்படின்னு சொல்லுவேன் இப்படின்னு சொல்லுவேன், இப்படி ஒரு புரட்டு அப்படி ஒரு புரட்டு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அப்படியே தோசையை திருப்பி போட்டுக்கிட்டே இருப்பேன். அதெல்லாம் கண்டுக்க கூடாது, அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க ஒரு ப்ரோ பிளேயரும் இல்லை, ஒரு பாட்டு பிளேயரும் இல்லை, ஒரு மீடியமான பிளேயர் அப்படின்னு சொல்ல மாட்டேன். இதையும் நம்பிடாதீங்க. காதில் கடிச்சுன்னா செருப்பு கழட்டி பள்ளீர் பள்ளின்னு மூக்கில் அடிச்சு போடுவாங்க நம்மளை. அதுவும் இல்லாமல் இரு நம்ம அடிக்கிற வேலையை பார்ப்போம். ஆல்ரெடி அவங்க டீம் மேட்டில் ஒருத்தன் செத்து போயிட்டான். ஏறு எங்கிட்ட அங்கிட்டு சுற்றி தராங்க. எங்கெங்கேயும் ரெண்டு காட்டுது, எங்கே இருக்கான்? ஐயோ இங்கே இருக்கான்டா. ஏ ரெண்டு பேர் இருக்கான்டா, போடு. எப்படியே குருட்டு வாக்கில் அடிச்சாலும் மண்டியிலே அடிப்போம் நாங்களாம். மோசமான ஆளுலே முக்கியமான ஆளு தெரிஞ்சுங்க. அவ்வளோதான். இரு நம்மளை வேறு அடிச்சு விட்டாங்க. ஒரு மெடிக்கெட்டை போட்டு அப்படியே ஒரு பொம்மையை போட்டு விடுவோம். நம்ம பொம்மை எடுத்துகிட்டு வந்த காரணமே அதுதான், எனிமையை கன்ஃபியூஸ் பண்ணி தான் அடிக்கணும். இதை பார்த்து அப்போ நம்ம அங்கே போட்டு விட்டோமா அவ்வளோதான். அங்கே விட்டுட்டு அங்கே ஓடிடும். இப்போ நம்ம இங்கே தான் வந்துட்டு போனால் அவங்க தெரியும். இருந்தாலும் குருட்டு வாக்கில் அடிச்சுட்டு எஸ்கேப் போயிட்டு அப்படியே அப்படியே அட்டன் நேரத்தில் அப்படியே ஃபிங்கர் டிப்ல என்னடா முடிச்சு விட்டீங்க? டேய் நான் இன்னும் ரிட்டர்ன் போய் அடிக்கிறடா. அந்த கில்லு ஏங்கல்றா ஓசி கில்லு எடுத்துட்டாங்க பத்தியா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? இது எவன் பார்த்த போலேன்னு தெரியலையே. சரியான துப்புக்கட்ட வயல்களாக இருக்காங்க. என்ன பண்ணி தொலைகிறது எல்லாம் நம்ம டீம்மேட் ஆகிவிட்டாங்க. சரி விட்டு பூயா ஏதாவது அடிச்சோமே அதுவே போதும்.